இன்னைக்கு நான் உங்களுக்காக வாசிக்க போற சிறுகதை Sivasankari அவர்கள் எழுதிய கணநேர வழுக்கல்கள். வணக்கம் and welcome to My Dear Kadhai. இது உங்கள் சிந்தனைக்கான பூஸ்ட். வாங்க கதையை தொடரலாம். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை நேரம். கிச்சன்ல பரபரப்பா வேலை செஞ்சுட்டு இருந்தா அருணா. பெருசா ஆர்ப்பரித்த குக்கரை வெயிட்டால ஒரு தரம் குட்டி விட்டு வெங்காய கூடைய அருணா எடுத்த போது பின்னால வந்து நின்னு அவ இடுப்ப கட்டிக்கிட்டான் ஸ்ரீதர். மார்னிங் அருண், காஃபி வேணுமேன்னு கேட்டான். அவன் முதுகுல உப்பு மூட்டை ஏறி இருந்தா மூன்று வயது மது. காஃபியா? பல்லு கில்ல தேய்க்க வேணாமா? அதுக்குள்ள ரெண்டு பேருமா கிச்சனுக்குள்ள வந்து காஃபி கேட்க தைரியம் வந்துடுச்சா அப்படின்னு அருணா செல்லமா கோச்சுக்கிட்டா. மது அம்மாவோட முகத்தை தன் பக்கமா திருப்பி கண்களை விரிச்சு ஆச்சரியத்தோட, நாளைக்கு தான் பல்லு தேய்ச்சேனேமா, நீ மறந்துட்டியா என்று கேட்டாள். ஸ்ரீதர் மகளை கீழே இறக்கி விட்டுட்டு பெருசா கைத்தட்டி சிரிச்சான். பாத்தியா, மதுவே சொல்லிட்டா, நாங்க நாளைக்கு நேத்திக்கெல்லாம் பல்லு தேய்ச்சு முடிச்சாச்சு, நீ மரியாதையா காஃபி கொடு. வயசுக்கு மீறின பேச்சு புத்திசாலித்தனம் இருந்தாலும் இந்த நேற்று நாளை பிரயோகத்தை மட்டும் சுத்தமாய் மகள் குழப்புவது அருணாக்கு சிரிப்ப வரவழைச்சது. அவள் மதுவை இழுத்து அழுத்தி ஒரு முத்தம் கொடுத்தா. நாளைக்கு தேய்ச்சிட்டியா ராஜாத்தி? அப்ப சரி, நேத்திக்கு பல் தேய்ப்போமா? குழந்தைக்கு சரியாக பேசினவள் குனிந்து மெல்ல கண்ணடித்தாள். மதுமா, அப்பா பல்லு ஒரே அழுக்கா இருக்குல்ல, அவரை பத்திரமா கூட்டிட்டு போய் கிளீனா பிரஷ் பண்ணி விடு பாக்கலாம். சின்ன பிள்ளையாட்டம் படுத்தினா பேச மாட்டேன்னு சொல்லிடு என்ன? அம்மா தன்னை பெரிய மனுஷியா மதிச்சு பொறுப்பு கொடுத்ததால குழந்தை சட்டென்று கட்சி மாறிட்டா. ஐயே, அப்பா பல்லு ஒரே அழுக்கு, நான் தான் பிரஷ் பண்ண போறேன் என்று தரதரவென்று அவனை இழுத்து கொண்டு பாத்ரூமுக்கு ஓடினாள். உதட்டை கோணி அழகு காட்டிக்கிட்டே போன கணவனை பார்த்து இல்லாத காலரை தூக்கி விட்டுக்கிட்டா அருணா. டம்ளரில் காஃபி கலந்து வைத்து விட்டு பெரிய பாத்திரத்தில் குழந்தைக்காக பாலை ஆற வைத்த பின் மூன்றாவது முறையாய் சத்தமிட்ட குக்கரை இறக்கி வைத்தாள். மறுபடி வெங்காய குடையை எடுத்து கீழே வைத்துவிட்டு அருவாள்மனையை இழுத்து நிறுத்தி தரையில் உட்கார்ந்து கொண்டாள். அதுக்குள்ள பல் தேய்ச்சி முடிச்சிட்டு அப்பாவும் பொண்ணும் வராங்க. ஸ்ரீதர் காஃபியை எடுத்து உறிஞ்சுக்கிட்டே, வாவ், இன்னைக்கு வெங்காய சாம்பாரா, தொட்டுக்க உருளைக்கிழங்கு ரோஸ்ட் உண்டு இல்லையான்னு கேட்டான். எல்லாம் உண்டு. காலையில டிஃபனுக்கு சப்பாத்தி குருமாதானேன்னு தவறாம ஒரு கேள்வி கேட்பீங்களே, அவள் வெங்காயம் நறுக்கிட்டு இருந்த நேரத்துல ஸ்ரீதர் ஆறி போயிருந்த பாலை சின்ன கப்பில் துளி துளியாய் விட்டு குழந்தைக்கு குடிக்க வைத்தான். சீக்கிரமா குடி மதுமா, டிஃபனை பத்தி எல்லாம் இப்பவே பேசி பசிய கிளப்பி விட்டுட்டா உங்க அம்மா. வக்கணையா சாப்பிட்டு என் தொப்ப கீழவே விழுந்துடுச்சு பாத்தியா? விழுந்த தொப்பையை அப்பாவும் மகளுமாக கீழே தேடிக்கொண்டே ஹாலுக்கு போக வெங்காயம் கொண்டு வந்த கண்ணீர் கண்ணை மறைக்க அருணா சிரித்தாள். ரெண்டு நிமிஷத்திலெல்லாம் ஹாலிலிருந்து டிவி சத்தம் கேட்டது. அருண், அழகழகான பொண்ணுங்கள்லாம் ஜம்முன்னு எக்ஸசைஸ் செய்யறாங்க, இங்க வந்து பாரேன் என்று ஹாலிலிருந்து ஸ்ரீதர் கூப்பிட்டான். செய்து கொண்டிருந்த வேலையை நிறுத்தாமல் அருணா கத்தினாள். எல்லாம் நீங்களே பார்த்து ரசிச்சுக்கோங்க, எனக்கு வேலை இருக்கு, என்ன தொந்தரவு செய்யாதீங்க பிளீஸ். காய் நறுக்கி முடித்து ஒரு அடுப்பில் சாம்பாரையும் மற்றதில் ரசத்தையும் வைத்தவள் கீழே கிடந்த காய்கறி குப்பையை சுத்தமாக பெருக்கி முறத்தில் அள்ளி கொல்லைப்புறத்தில் இருந்த கூடையில் கொண்டு போய் கொட்டினாள். என்ன பண்றீங்க ரெண்டு பேரும், சத்தமே காணுமே என்றபடி திரும்பிய போது ரெண்டு பேரும் டிவி பார்க்கறதுல ஆழ்ந்து போயிருப்பது தெரிந்தது. சோஃபாவில் சாய்ந்தபடி அவனும் பக்கத்தில் இருந்த குட்டி நாற்காலியில் மதுவும் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு மது உட்கார்ந்திருந்த தோரணையில் அருணா கவரப்பட்டு போனாள். என்னடா புரியுது உனக்கு, ரொம்ப தீவிரமா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கியே. பாருங்க ஸ்ரீதர், இத தினமும் காலையில கிளப்பி கிரஷ்ல விட்டுட்டு போறதுக்குள்ள துரு துருன்னு ரகளை கிளப்பிடுவா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாயே திறக்காம ஊமா கோட்டானாட்டும் டிவி பார்த்துட்டு இருக்கா. குட்டி பெண்ணே, இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் நினைப்பு இருக்கா என்று கேட்டாள். என்னவோ எண்ணெயும் சீயக்காயுமாய் இப்போதே கண்ணில் விழுந்து விட்ட தினுசில் மது ஒப்பாரி வைக்க ஸ்ரீதர் அவளை சமாதானப்படுத்தினான். ஐயே, இதுக்கு போய் யாராச்சும் அழுவாங்களா? அசட்டு பாப்பாங்க தான் அழும். நாங்க ரொம்ப சமத்துப்பா, அழவே மாட்டோம் தெரியுமா? நாம ரெண்டு பேருமா ஒன்னா குளிக்கலாமா மது? அழுகையை நிறுத்தாமலே மது தலையாட்ட அதன் கன்னத்தில் ஒரு முத்தத்தை பதித்து கீழே இறக்கிவிட்டாள் அருணா. உங்களுக்கு தெரியுமா ஸ்ரீதர், நம்ம மது தானா டவலை எடுத்துக்கிட்டு உடனே பாத்ரூமுக்கு போயிடுவா. கொஞ்சம் கூட படுத்தவே மாட்டா. நீங்க தான் டிவி பார்த்துக்கிட்டே டிலே பண்றீங்க. பாருங்க, உங்களுக்கு முன்னால அவ டவலோட பாத்ரூம்ல நிக்க போறா பாருங்க. அம்மா பேச்சுல குஷி அடைந்த மது துண்டை எடுக்க படுக்கை அறைக்கு ஓட சமையலறையை நோக்கி நடக்க துவங்கியவளின் கையை பிடித்து நிறுத்தினான் ஸ்ரீதர்.
இரு இரு, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தானே குளிக்க போறோம், ஒருத்தருக்கு மட்டும் கன்னத்துல கொடுத்தா எப்படி? ஆனாலும் ரொம்ப தான் ஓர வஞ்சனை உனக்கு. அருணா மகிழ்ச்சி மாறாத முகத்துடன் அவனை பார்த்து சிரித்தாள். ஆசையை பாரு, சின்ன குழந்தைக்கு சரியா? எதுக்கெடுத்தாலும் மதுவோட நீங்க போட்டி போடக்கூடாது. நாளையில இருந்து ஆபீஸுக்கு போறத நிறுத்திட்டு நீங்களும் கிரஷுக்கே போங்க. பாட்டில்ல பாலும் பிஸ்கெட்டும் பேக் பண்ணி தாரேன் என்ன என்றாலும் போகிற போக்கில் அவன் தலைமுடிக்குள் விரலை விட்டு முகத்தை லேசாக நிமிர்த்தி நெற்றியில் முத்தம் ஒன்றை பதித்து விட்டே போனாள். காய்ச்சிய எண்ணெயை கிண்ணத்தில் எடுத்துக்கொண்டு அருணா பாத்ரூமுக்குள் நுழைந்த போது பக்கெட்டில் ஸ்ரீதர் வெந்நீரை பதமாக விளாவி வைத்திருந்தான். ஒரு ஸ்பூன் எண்ணெயை எடுத்து மதுவின் தலையில் வைத்தவள் உடனே கையை உதறிக்கொண்டாள். அடடே, மறந்தே போச்சே, காலையில இருந்து நீ டாய்லெட் போகவே இல்லையே மது. என்ன ஸ்ரீதர், நீங்களாவது சொல்லக்கூடாது? என்ன சொல்லணும், அதெல்லாம் அப்பவே முடிச்சாச்சு. அருணா ஆச்சரியமாய் பார்த்தாள். அப்பவே வா, யாரு கழுவி விட்டாங்க? ஸ்ரீதர் ரொம்ப பெருமையாய் நான் தான் என்றான். நிஜமாவா? நிஜமாதான். நீ கிச்சன்ல ரொம்ப பிஸியா இருந்தியா, அதனால நானே கொண்டு போய் விட்டுட்டு கழுவியும் விட்டுட்டேன். தொடர்ந்து குழந்தைக்கு எண்ணெயும் சீயக்காயும் தேய்த்து தண்ணீர் விடுகையில் மதுவை நகர விடாமல் பிடித்து கொண்டான் ஸ்ரீதர். டவலால் தலையை துவட்டி குழந்தையின் உடம்பு முழுக்க பவுடர் ஊற்றி விட்டாள் அருணா. பிராக்கை உடுத்தி மறுபடி அவளது குட்டி நாற்காலியில் அமர்த்தினவள், டிவி பார்த்துக்கிட்டு இரு கண்ணம்மா, நான் போய் மம்மு எடுத்துக்கிட்டு வரேன் என்று சமையல் அறைக்குள் வந்தாள். ரோஸ்ட் செய்வதற்கு முன் தனியாக எடுத்து வைத்திருந்த வேக வைத்த உருளைக்கிழங்கில் இரண்டு கிழங்கை ஒரு சின்ன தட்டில் எடுத்து வைத்து கிண்ணத்தில் நெய் பருப்பு போட்டு துளி ரசம் விட்டு சாதம் பிசைந்து எடுத்து கொண்டாள். இடுப்புல சுத்தின டவலோடு பாத்ரூமில் இருந்து வெளிவந்த ஸ்ரீதர், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் சரியா குளிக்க முடியுது. ஆற அமர தேய்ச்சி குளிச்சு ஒரு கிலோ போல அழுக்க எடுத்துட்டதுல உடம்பு கூட இழைச்சிட்ட மாதிரி தோணுது. அருண், நீயும் போய் கொஞ்சம் இழைச்சிட்டு வாயேன், ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிட்டு ஜம்முன்னு ஒரு தூக்கம் போடலாம் என சொல்லும் போதே மது ஓடி வந்து அப்பாவை கட்டி கொண்டாள். நானும் அப்பாவும் தான் கிளீனா இருக்கோம், நீ சரியான அழுக்கு மூட்டை அம்மா. எனக்கு அப்பாவே சாதம் ஊட்டுவாரு இல்லையாப்பா? வெரி குட் என்றவாறு அருணாவிடமிருந்து பாத்திரத்தை வாங்கி கொண்ட ஸ்ரீதர் ஸ்பூனால் மதுவுக்கு ஊட்டிவிட்டு நடு நடுவில் தானும் வாயில் போட்டு கொண்டான். என்னமோ செய்யுங்க, யாரு சாப்பிடுவீங்களோ எனக்கு தெரியாது, கிண்ணம் இப்ப காலி ஆயிடணும் தெரியுதா? சமைச்சதெல்லாம் டேபிள்ல அழகா அடுக்கி சாப்பிட தயாரா தட்டுகளையும் வைத்து விட்டு அருணா குளிக்க போனான். பாதி குளிக்கையில் கதவு தட்டப்பட்டது. அருண், யாரோ ஒரு லேடி வந்திருக்காங்க, உன்னை பார்க்கணுமா? என்ன தேடிக்கிட்டா? ஏதாவது சோப்பு லாண்ட்ரி டவல் விற்கிற சேல்ஸ் உமனா இருக்கும்.
நீங்களே ஏதாச்சும் சொல்லி அனுப்பிவிடுங்களேன் ஸ்ரீதர். அது இல்ல, உன்னைத்தான் பார்க்கணுமா, பிடிவாதமா நிக்கிறாங்க. பேரு சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்னும் நான் கேட்கல. கஞ்சி ட்ரமுக்குள்ள முக்கி எடுத்த மாதிரி வெறப்பா நின்னுக்கிட்டு, இது அருணா வீடு தானே, நான் அவளை பார்க்கணும்னு அதை விட வெறப்பா கேட்டாங்களா? பயந்துகிட்டு ஓடி வந்துட்டேன். பொய்யான பயத்துடன் கிசு கிசுப்பாய் ஸ்ரீதர் விளக்க, ஓ ஓ என்ற தவிப்புடன் அருணா யோசித்தாள். கண்ணாடி போட்டுக்கிட்டு காட்டன் சாரி கட்டிக்கிட்டு பாப் தலையோட பார்க்க மெல்லிசா இருக்காளா? அத்தனை விவரமெல்லாம் நான் பார்க்கல. வேணா இன்னொரு தரம் போயி. விளையாடாதீங்க ஸ்ரீதர், அது கயல்விழியாத்தான் இருக்கும். வரேன்னு சொன்னவ இன்னைக்கே வந்துருவான்னு நான் நினைக்கல. கயல்விழியா? ஏதோ சரித்திர கதையில கதாநாயகி பேரா அத படிச்சிருக்கேனே. உம் எதுல என்று யோசிப்பது போல் பாவனை செய்தான் ஸ்ரீதர். ஐயோ விளையாடாதீங்கன்னு சொல்றேன்ல. நேத்து நான் சொல்லல, பாம்பேல இருக்கிற என் காலேஜ் ஃப்ரெண்ட் ரொம்ப வருஷமா கழிச்சு சந்திச்சேன்னு. அவளாத்தான் இருக்கும். யாரு? கல்யாணம் பண்ணிக்காம பெண்கள் உரிமை அது இதுன்னு நிறைய பேசுவான்னு சொன்னியே, அவளா? அவளே தான். உட்கார சொல்லுங்க, இதோ வந்துடுறேன் என்று பரபரவென்று தண்ணீரை கொட்டிக்கொண்டு புடவையை அவசரமாக சுற்றியவாறு அருணா வாசலுக்கு வந்தாள். ஹலோ கயல். சாரிம்மா, குளிச்சுட்டு இருந்தேன். ஓ that's okay. காலையில பிரமாதமா வேலை ஒன்றும் இல்ல, சாயங்காலம்தான் ஒரு மீட்டிங் இருக்கு. நேத்து உன்னோட சரியாவே பேச முடியல, அதான் வந்தேன் என வெறப்பா இருந்த தோளை இன்னும் வெறப்பாக்கி கொண்டு குலுக்கின கயல்விழி சொன்னாள். அந்த குலுக்கலும் அலட்சிய பேச்சும் சன்னமான சிரிப்பை உண்டு பண்ண ஸ்ரீதர் அவசரமாய் தலையை திருப்பிக் கொண்டான். அருணா சிநேகிதியின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். இதான் என் ஹஸ்பண்ட் ஸ்ரீதர், இது கயல்விழி, என் காலேஜ் மேட். படிக்கிறப்பவே ரொம்ப வித்தியாசமானவளா இருந்தா. காலேஜ் பிரசிடென்ட் இவ தான். அதோட பேச்சு போட்டி, என்சிசி எல்லாத்துலயும் கயல் தான் முதல் என்று அருணா அறிமுகம் செய்தாள். வணக்கம் சொன்ன ஸ்ரீதர் மரியாதைக்காக எதிரில் அமர்ந்தான். பின் அருணா கயல்விழியை பார்த்து கேட்டாள், என்ன சாப்பிடுற கயல்? காஃபி, டீ என்று அவள் முடிக்கும் முன் கயல்விழி குறுக்கிட்டாள். ஓ நோ, நான் அதெல்லாம் சாப்பிடுறதில்ல. காஃபில இருக்கிற கஃபின் உடம்புக்கு ரொம்ப கெடுதல் தெரியுமா? நூறு கப்ல இருக்கிற கஃபினை தனியா எடுத்து ஒருத்தரை குடிக்க வச்சா ஆள் அவுட் ஆயிடுவாரு தெரியுமா? இந்த மாதிரி குப்பை ஜங்க் ஃபுட் எல்லாம் நான் சாப்பிடுறதே இல்ல. மீண்டும் அவள் தோளை விரைப்பாக்கி கொண்டு குலுக்க மீண்டும் ஸ்ரீதருக்கு சிரிப்பு வெடித்தது. அடக்கி கொண்டான். கயல்விழி தொடர்ந்து பேசினாள்.
சரி, என்ன பத்தின விவரம் எல்லாம் நேத்தே சொல்லிட்டேனே, உன்னை பத்தி சொல்லு. எப்ப கல்யாணம் ஆச்சு, எங்க வேலை பண்ற? கணவனை ஒரு தரம் நிமிர்ந்து பார்த்துவிட்டு அருணா பெருமையுடன் விவரங்களை கூற துவங்க ஸ்ரீதர் குழந்தையை தூக்கியவாறே எழுந்து நின்றான். நீங்க பேசிட்டு இருங்க, நான் உள்ள போறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு அடி எடுத்து வைத்தவனை கயல்விழி தடுத்து நிறுத்தினாள். உட்காருங்க மிஸ்டர் ஸ்ரீதர், நாங்க தனியா பேசிக்கிற மாதிரி எந்த சீக்கிரட்டும் இல்ல. உங்களை பத்தின விவரங்களையும் சொல்லுங்களே, I am interested என்றாள். ஞாயிற்றுக்கிழமை அதுவுமாய் இது என்ன தலைவேதனை என்கிற எரிச்சல் வெளிப்படையாய் தெரிய ஸ்ரீதர் மறுபடி சோஃபாவில் உட்கார்ந்தான். குழந்தையை காலை நீட்டி அப்படியே படுக்க வைத்தான். பெயர், வேலை பார்க்கும் இடம் என்று வரிசையாய் கேள்விகளுக்கு இயந்திரமாய் அவள் பேசிய பிறகு புருவங்கள் முடிச்சு போட கயல்விழி வினவினாள். ரெண்டு பேருமே வேலைக்கு போறீங்க, இதுல உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அருணா என்று கேட்டாள் கயல். கேள்வியை புரியாத மாதிரி அருணா விழித்தாள். பிரச்சனையா என்று கேட்டாள். என்ன முழிக்கிற? வீட்ல வெளியில எல்லா இடத்துலயும் பெண்களோட பிரச்சனைக்கு கேட்கவா வேணும்? குழந்தைய எங்க விட்டுட்டு போறீங்க என்று கேட்டாள் கயல். பக்கத்து தெருவுல ஒரு நல்ல கிரஷ் இருக்கு, அங்கதான் விட்டுட்டு போறேன். இன்னும் ரெண்டு மாசத்துல ஸ்கூல் சேர்க்கணும். அப்பவும் அரை நாள் ஸ்கூல் முடிஞ்சப்புறம் பாக்கி நேரத்துல இந்த காப்பகத்துலதான் விடணும். கஷ்டம்தான், ஆனாலும் வேற வழி. ஒரு நிமிஷம் மௌனத்துக்கு பின் திடீரென்று நினைவுக்கு வந்த மாதிரி அருணா சொன்னாள். இப்படி குழந்தைய எங்கேயோ விட்டுட்டு போறோமேன்னு தோணுது பாரு கயல். இது ஒண்ணுதான், ஆனா அதுவும் கூட பிறந்த நாலாம் மாசத்துல இருந்து குழந்தைய அதே காப்பகத்துல விட்டுட்டு போறதால என்று தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை பார்த்து கொண்டே சொன்னாள் அருணா. அதை விடு, வீட்டிலையும் வேலை செஞ்சுக்கிட்டு வெளியிலையும் போயிட்டு வர்றதுக்கு உனக்கு சிரமமா இல்லையா என்று கேட்டாள் கயல். இருக்குதான், ஆனா எத்தனையோ விஷயங்களை யோசிச்சுதான் எங்களை மாதிரி பெண்கள் வேலைக்கு போறாங்க. அதுல வேலைக்கு போனா சிரமம் அதிகமா இல்ல போகாம வீட்டுல இருந்துட்டா அதிகமான எடை போட்டு பார்க்கணும். எனக்கு ரெண்டையுமே சமாளிக்க முடியுது என்று பெருமையுடன் சொன்னாள் அருணா. அந்த பேச்சு சலிப்பை தர ஸ்ரீதர் மீண்டும் எழுந்து நின்றான். காஃபி தான் வேணான்னுட்டாங்க, ஏதாச்சும் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடலாம்ல? அருண், போன வாரம் திராட்சை ஜூஸ் பண்ணினியே, அதையாவது அவங்களுக்கு கலந்து கூட என்று கேட்டான். எழுந்த அருணாவின் கையை பற்றி கயல்விழி தடுத்தாள். கேலி புன்னகை உதட்டில் நெளிய கேட்டாள். நான் எப்பவுமே மனசுல பட்டதை பேசுறவ, அதனால கேக்குறேன், தப்பா எடுக்காதீங்க. ஏன் மிஸ்டர் ஸ்ரீதர், அருணாதான் கஷ்டப்பட்டு ஜூஸ் பண்ணி வச்சிருக்காளே, அதை கலந்து கொண்டு வர்றது சிம்பிள் வேலைதானே. நாங்க பேசிட்டு இருக்கிறதால அதை நீங்க ஏன் செய்யக்கூடாது? என்ன ஒரு அதிக பிரசங்கித்தனமான கேள்வி என்று வெறுப்பு இழையோட, ஏன் என்னது அவரா? அவர் எதுக்கு அதெல்லாம் செய்யணும் என்றாள் அருணா. ஏன் செய்தா என்ன? அவருக்கு சமமா நீயும் வேலைக்கு போறியே, உன் வேலைய அவங்களும் பகிர்ந்துக்கிறதுல தப்பு என்ன? சரி, என் கேள்விக்கு பதில் சொல்லு. சமையல் வேலைய முழுக்க நீதானே செய்யற? ஆமா என்றாள் அருணா. துணி துவைக்க, வீடு கிளீன் பண்ண வேலைக்காரி இருக்காளா? ம், நானே தான் ரெண்டு பேருக்கு தான் ஆள் எதுக்குன்னு சொல்லிட்டேன் என்றாள் அருணா. காய்கறி மளிகை சாமான் வாங்குறது எல்லாம் நான் தான். பாக்கி வேலையிலையாவது உங்க வீட்டுக்காரர் ஏதாச்சும் உதவி செய்வாரா? ம் என்று தயக்கமாய் தலையாட்டிய போது அருணாவின் முகத்தில் சுரத்து நன்றாகவே குறைந்திருந்தது. ஸ்ரீதரின் பக்கமாய் திரும்பினாள் கயல்விழி. சொல்லுங்க சார், நீங்க என்னென்ன செய்வீங்கன்னு ஒரு லிஸ்ட் போடுங்க பார்க்கலாம். கயல்விழியின் பேச்சும் கேள்விகளும் கோபத்தை விட அதிர்ச்சியை அதிகமாக எழுப்பியதில் ஸ்தம்பித்து ஸ்ரீதரன் மௌனித்த நிமிஷத்தில் சுவற்றுக்குள் நுழைய துளி இடுக்கு கிடைத்த கரப்பான் பூச்சி மாதிரி கயல்விழி நிமிர்ந்து உட்கார்ந்தாள். எவ்வளவு படிச்சு எத்தனை பெரிய உத்தியோகத்துக்கு போனாலும் பெண்கள் இன்னும் அடிமைகளாகத்தான் இருக்காங்க. ஆண்களுக்கு சமைச்சு போட்டு, ஆண்களுக்காக சம்பாதிச்சு, அவங்க இஷ்டத்துக்கு குழந்தை பெத்து எதுலையும் சுதந்திரமே இல்லாத அடிமைங்க தான். இதுக்காக சில பெண்கள் தைரியமா போராடுறாங்க. சில பேரு என் தலையெழுத்துன்னு சலிச்சுக்கிட்டு வாயை மூடிக்கிறாங்க. ஆனா இப்படி கேவலமா இருக்கோமேங்கிற நினப்பு கூட தோணாம பல பெண்கள் அப்பாவியா இருக்கிறதால தான் ஆண்களுக்கு தைரியமே வருது. நிலைமை ரொம்ப முத்தி போய் அடிதடியில கொண்டு போய் விட்டு கடைசியில பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிற முடிவு ஏற்படும் போதுதான் பெண்களோட உரிமை, சட்டம், அது இதுன்னு நினைப்பே பலருக்கு வருது. இந்த நிலைமை மாறணும்னா நீளமாய் பேசிக்கொண்டே போனவளை கோபமாய் தடுத்தான் ஸ்ரீதர். நிறுத்துங்க மேடம், உங்க பாட்டுக்கு ஏதேதோ பேசிக்கிட்டே போறீங்களே, என்னவோ வராதவங்க வந்திருக்கீங்களேன்னு பார்த்தா பிரத்தியார் வாழ்க்கையில திடீர்னு தலையிட்டு வேண்டாத விமர்சனம் பண்றீங்களே. எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, தயவு செய்து போயிட்டு வரீங்களா? ஏதோ பேச வாய் திறந்தவளை மறுபடி குறுக்கிட்டு தடுத்தான். நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். எங்களுக்கு கல்யாணமாகி நாலு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் அமைதியாத்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தயவு செய்து எங்க நிம்மதியே கெடுக்காதீங்க. ஒரு தரம் வேகமாக கை கூப்பி விட்டு வாசலை நோக்கி கை காட்ட கயல்விழி எழுந்து நின்றாள். இப்படியெல்லாம் பேசுற ஆண்களை நான் நிறைய சந்திச்சிருக்கேன்.
சோ அரண்டுடுவேன்னு நினைக்காதீங்க. காலம் மாறிட்டு வருது. இனியும் உங்க ஆம்பளை ராஜ்யம் தொடர்ந்து நடக்கும்னு நினைக்காதீங்க மிஸ்டர். ஓகே அருணா, நான் வரேன். இந்த மிரட்டலுக்கு பயந்து கோழையாயிடாதே, அதான் நான் சொல்லுவேன். பாய் என்று சொல்லிவிட்டு வேகமாக கயல் வெளியேறினாள். ச்சே, எங்களுக்கு பிரச்சனை இருக்கு தீர்த்து வைங்கன்னு நாங்களா கேட்டோம்? என்னவோ காப்பாத்த வந்தவ மாதிரி குட்டையை கிளப்பிட்டு போறாளுங்க. வாசற்கதவை அரைந்து சாத்தின ஸ்ரீதர் அருணாவிடம் வந்து குனிந்தான். என்னம்மா அப்படியே உட்கார்ந்திருக்க? என்னவோ பேச தெரியாம உளறிட்டு போயிருக்கு. நீ அத போய் பெருசா? அருணா சடக்கென்று எழுந்து நின்றாள். அவ ஒன்னும் உளறல்ல. இத்தனை நாளா எனக்கு புரியாம இருந்தத புரிய வச்சுட்டு போயிருக்கா. உள்ளத சொன்னா உங்களுக்கு உடம்பெரிதாக்கும் என்றாள் சற்று கோபமாக. எதுவா வேணா இருந்துட்டு போகட்டும் அருண். இப்ப எனக்கு பசிக்குது, சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் வா. கிடைக்கிற ஒரு நாளை ஏன் வீணாக்கணும், வா. அருணா அவன் கையை தட்டி விட்டாள். எனக்கு பசிக்கல ஸ்ரீதர், நீங்க வேணும்னா போய் சாப்பிடுங்க. அதான் எல்லாம் டேபிள்ல ரெடியா வச்சிருக்கேன்ல, போய் மகாராஜா மாதிரி உட்கார்ந்து சாப்பிடுங்க. சோஃபால சாய்ந்து தூங்கி போயிருந்த மதுவை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு படுக்கை அறையை நோக்கி நடந்தாள். என்ன அருண் இது? அவ என்னவோ சொல்லிட்டு போனதுக்கு நீ ஏன் இப்படி கோவிச்சுக்கிற? காலையில இருந்து நீ எவ்வளவு வேலை செஞ்சிருக்க, பசியாத்தான் இருப்ப, சாப்பிட்டுட்டு மத்தத பேசிக்கலாமே என்றான். விருட்டென்று திரும்பினாள் அருணா. தெரியுதுல்ல, காலையில இருந்து நான் தான் வேலை செய்யறேன்னு தெரியுதுல்ல. நான் ஏதாச்சும் உதவி பண்ணட்டுமா, காய்கறி அரிஞ்சு தரட்டுமான்னு வாயை திறந்து கேக்குறது தானே. இது வரைக்கும் ஒரு நாளாச்சும் அடுப்பங்கரையில எனக்கு உதவி செஞ்சிருக்கீங்களா? இல்ல வீட்டுக்கு ஏதாச்சும் உருப்படியான வேலை தான் செஞ்சிருக்கீங்களா? யார் சொன்னாலும் சொல்லாட்டியும் என்ன அடிமை மாதிரி தான் நடத்துறீங்க. உங்களோட நான் சாப்பிட வர முடியாது. எனக்கு உதவிதான் செய்யல, தொந்தரவாவது செய்யாம இருங்க. படுக்கை அறைக்குள் நுழைந்து குழந்தையை படுக்க வைத்து தானும் பக்கத்தில் ஒண்டி படுத்துக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டாள். ரொம்ப படபடப்பாக இருந்தது. இதுவரை இப்படி கோபமாக கத்தியதில்லையே என்ற குற்ற உணர்வு ஒரு வினாடி தோன்றி உடனே மறைந்தும் போனது. என்ன தவறு? எப்போதாவது இதெல்லாம் சொல்லித்தானே ஆக வேண்டும். கல்யாணமான நாலு வருஷமாய் தொடர்ந்து வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்கேன். இத்தனை பொறுப்புகளும் என் தலையில தான் என்ற எண்ணம் கூட எப்படி எழாமல் போயிற்று? உணராமலே இருக்கும் அளவுக்கு கண்ணை மறைத்தது எது? கண்ணீர் ததும்ப அருணா அடி உதட்டை கடித்தாள். மூச்சை இழுத்து ஆசுவாசப்படுத்திக் கொள்ள முனைந்தாள். புத்தியில் இதுவரை படர்ந்திருந்த கோபமூட்டம் மெல்ல விலக சிந்தனை நிதானப்பட துவங்கியது. என்ன ஆயிற்று எனக்கு? எதற்காக அந்த கத்தல் கத்தினேன்? எவளோ வந்து தூண்டிவிட்டாள் என்பதற்காகவா?
இதுவரை பொறுக்க முடிந்த பாரம் இன்று திடீரென்று எப்படி சுமையாயிற்று? ஒருவேளை சுமக்க முடியாத அளவுக்கு பெரும் பாரம் ஏதும் இருந்ததில்லையோ? அப்படின்னா ஒன்னும் இல்லாததையா பெருசுபடுத்திட்டேன்? மூடிய கண்களை மெல்ல திறந்து அருணா எழுந்து உட்கார்ந்தாள். கயல்விழியிடம் பட்டியலிட்ட வேலைகளை நான் தான் செய்கிறேன் என்றாலும் ஸ்ரீதரின் ஒத்துழைப்பு இன்றி இவற்றை சுலபமாக செய்ய முடியுமா? தினமும் குழந்தையை குளிப்பாட்டி அதற்கு வேண்டியவைகளையெல்லாம் பையில் அடைத்து காப்பகத்தில் கொண்டு விடுவது அவர்தானே. இன்னைக்கு கூட துளியும் அசிங்கம் இல்லாம நானா இதை செய்வது அப்படிங்கிற கர்வம் இல்லாம குழந்தையை டாய்லெட் போக வைத்து கழுவியும் விட்டாரே. பத்து மணி ஆபீஸாக இருந்தாலும் எனக்காக முன்னதாகவே கிளம்பி ஒன்பதே காலுக்கு என்னை இறக்கி விட்டுட்டு முதல் ஆளா போய் ஆபீஸை திறந்து கொட்டட்டா குடையட்டா என்று வருஷ கணக்கா உட்கார்ந்திருக்காரே. நாள் தவறாம சாயங்காலமும் என் ஆபீஸுக்கு வந்து அழைத்து போகிறாரே. சாயந்தரம் அவர் வர்ற வரைக்கும் சும்மா இருக்க வேண்டாம்னு நானே தானே பக்கத்து மார்க்கெட்டுக்கு போய் காய்கறியும் மளிகையும் வாங்கிட்டு வரேன். அவரா என்னை விரட்டினார் அல்லது நான் செய்ய மாட்டேன்னு சொன்னாரா? ஒன்னும் இல்லையே. அப்புறம் இன்னைக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு என்னைக்காவது ஏதாவது குறை சொல்லியிருப்பாரா? மூச். மாறாக லேட்டாக எழுந்திருந்து முழு சமையல் சமைக்க முடியாமல் வெறும் ரசம் மட்டும் வைத்தால் அதையும் விடாமல் கப்பில் வாங்கி குடித்து பிரமாதம் அருண் என்று பாராட்டுவாரே. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் தூங்கி எழுந்ததும் சலவைக்கு போட வேண்டிய துணிகளையும் இஸ்திரி செய்ய வேண்டியவைகளையும் மூட்டை கட்டி எடுத்து போய் லாண்டரியில் போட்டு சனிக்கிழமை அவருக்கு முழு விடுமுறை ஆனாலும் கூட என்னை ஆபீஸில் விட்டு மதியம் இரண்டு மணிக்கு வந்து அழைத்து போய் இடைப்பட்ட நேரத்தில் வீட்டை அழகாய் ஒட்டடை அடித்து தூசி தட்டி யோசிக்க யோசிக்க அதிக வேலைகளை ஸ்ரீதரை செய்ய வைத்துவிட்டு தான் சும்மா இருக்கிறோமோ என்ற சந்தேகம் எட்டி பார்க்க தப்பு பண்ணிவிட்டோமே என்ற உறுத்தலுடன் எழுந்தாள் அருணா. இத்தனை செய்தும் கூட கயல்விழி கேட்டபோது ஒன்றையும் சொல்லி காட்டாமல் முழித்த அவளது வெகுளித்தனம் நினைவுக்கு வந்து பதட்டத்தை அதிகப்படுத்தியது. வேகமாக வெளியே வந்தாள். ஸ்ரீதர் ஹாலில் இல்லை. சமையலறையில் கையிலும் முகத்திலும் மாவு அரிதாரம் மாதிரி ஒட்டி கொண்டிருக்க பாத்திரத்தில் எதையோ போட்டு பிசைந்து கொண்டிருந்த கணவனை பின்னால் இருந்து இறுக அணைத்து கொண்டாள் அருணா. சாரி ஸ்ரீதர், தெரியாம என்னவோ கத்திட்டேன் என்ற போது வார்த்தைகளே புரிபடாமல் அவள் குரல் நெகிழ்ச்சியுடன் வெளிவந்தது. நீ எதுக்குமா சாரி சொல்ற? நான் தான் மடையன். இதுவரைக்கும் உனக்கு ஒன்னும் உபகாரமே பண்ணாம இருந்துட்டேன். இனிமே பாரு ஜமாய்க்கிறேன். இன்னைக்கு கூட நான் தான் சப்பாத்தி பண்ண போறேன். உள்ளுக்குள் தோன்றியிருந்த உறுத்தல் மறைய அருணா முன்னால் எட்டி பார்த்தாள். சப்பாத்தியா? அதுக்கா இவ்வளவு கொல கொலன்னு மாவு பிசைஞ்சு வச்சிருக்கீங்க? விரலால் எடுத்த போது முக்கால் கஞ்சி மாதிரி இருந்தது. பசை போல ஈச்சி கொண்டு ஒட்டியது. துளி எடுத்து வாயில் போட்டவள் முகத்தை அஷ்டகோணலாக்கினாள். ஐயே, உப்பே போடலையா? ஸ்ரீதர் விழித்தான். உப்பா போடுவாங்கன்னு எனக்கு தெரியாதே. வெறும் கோதுமை மாவு தான் பிசையணும்னு நீ எப்பவோ. அவன் கையில் இருந்த பாத்திரத்தை பிடுங்கி கீழே வைத்த அருணா, உங்களை யாரு இதெல்லாம் செய்ய சொன்னது? ச்சே, தப்பு என் பேர்ல தான். எவளோ வந்து என்னவோ பொதுவா உளறினான்னு நானும் யோசிக்காம மடச்சியா இருந்து அவ பேச்சு என்னை பாதிக்க இடம் கொடுத்திருக்கேன். உள் விவகாரம் பூரா தெரியாம இப்படி கண்டவளும் மூக்கை நுழைக்கிற அளவுக்கு பலவீனமா இருந்திருக்கேன். My God, நல்ல வேளை கொஞ்சம் இடிஞ்சு போயிட்டு உடனே சமத்தா யோசிக்கவாவது செஞ்சேன். இல்லாட்டி இதுவே பெரிய சண்டையாகி மாறாத கசப்பை இல்ல உண்டாக்கி இருக்கும். Sorry Sridhar, I am very sorry. உங்க ஞாயிற்றுக்கிழமை மூடே கெட்டு போச்சே இல்ல எனவும் ஸ்ரீதர் ஆதரவாய் அவளை அணைத்து கொண்டான். விடு அருண், இன்னைக்கு டிஃபன் வெளியில ஹோட்டல்ல சாப்பிடுவோமா? டிஃபனா? சாப்பாடே இன்னும் முடியலையே. நீங்களாவது சாப்பிட்டீங்களா இல்லையா? மேஜை மேல் வைத்த பாத்திரங்கள் வைத்தபடியே இருக்க, நீ வராம தனியா நான் எந்த ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டிருக்கேன் அருண் என்ற ஸ்ரீதரின் கையை பற்றி மேஜை முன் அமர்த்தி தானும் அருகில் அமர்ந்த போது அருணாவுக்கு அதுவரை இல்லாத பசி திடீரென்று தோன்றிவிட்ட மாதிரி இருந்தது. கதை முடிந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.